என் உயிரினும் மேலான தேவேந்திர வேளாளர் உறவுகளே, 42 ஆண்டுகளாக சமூக பணியாற்றிய என்ற உரிமையில் சமூக போராளி விஜயமலர் பேசுகிறேன். ராமநாதபுரம் நாடாளுமன்ற தேர்தலில் தேவேந்திர குல வேளாளர் வாக்காளர் பெருமக்களே, நமக்கு ஒரு அரிய வாய்ப்பு கிடைத்துள்ளது. நமது சமூகத்தை சார்ந்த அறிவர் தமிழ் திரு கு. செந்தில் மலர் அவர்கள் வேட்பாளராக சைக்கிள் சின்னத்தில் களமிறங்கியுள்ளார். உங்களை நம்பி ஒரு மௌன போராட்டத்தை துவங்கியுள்ளார். செந்தில் மலரை வெற்றி பெற செய்வதன் மூலம் சமூக ஒற்றுமையும் பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையும் நிறைவேறும். எந்த ஒரு வாக்குறுதியும் கொடுக்காத டிஎம்கே, ஏடிஎம்கே, காங்கிரஸ், பிஜேபி கட்சிகளுக்கு வாக்குகள் செலுத்தி நாம் ஏமாற்றதான் மிச்சம். நாம் விரும்பும்படி நமது சமுதாயத்தின் உள்ள பொருத்தமான ஒரு தலைவரை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். எத்தனை தேர்தல் களப்பணியில் எத்தனை ஜாதிகளுக்கு நாம் வாக்களித்திருக்கிறோம்? யாராவது நமக்கு ஏதாவது செஞ்சாங்களா? திரும்பி பார்த்தார்களா? ஏமாற்றமே மிஞ்சியது. உங்களுடைய பொன்னான வாக்குகளை சைக்கிள் பம்பு சின்னத்திற்கு வாக்களித்து செந்தில் மலர் அவர்களை அமோக வெற்றி பெறச் செய்யும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். சமூக சேவையில் கடந்த 21 ஆண்டுகளாக களமாடிக் கொண்டிருக்கும் செந்தில் மலர் அவர்கள் அப்பழுக்கற்ற ஒரு நல்ல மனிதர், படித்தவர், பண்பாளர். அவர் குடும்பத்தோடு நம் சமூக பணியை ஆற்றிக் கொண்டிருக்கிறார். அவருக்கு நாம் உறுதுணையாக இருந்து அவருடைய பணியை சிறக்க நாம் வாக்களிக்க வேண்டும். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சமுதாய தலைவர்களை போற்றி அவர்களை பெருமைப்படுத்தி அவர்களுக்கு நினைவிடம் கட்டி அவர்களுக்கு நூல்கள் வெளியிட்டு நம் சமூக பெருமைகளை மீட்டெழும் பாண்டியர் வரலாறு என்ற பெரும் நூலை நமக்கு பரிசாக தந்த மாபெரும் சமூக பற்றாளர் செந்தில் மலர் அவர்களுக்கு உங்களுடைய வாக்குகளை சைக்கிள் பம்ப் சின்னத்துக்கு செலுத்த வேண்டும். சமரசம் இல்லாத சமூக ஆர்வலர் நமது சமுதாயத்தை சேர்ந்தவர் நிற்பதால் நமக்கு சமுதாயத்திற்கும் பெருமை, நம்மால் அவருக்கும் பெருமை. சமூக பணி ஆற்றுபவர்களுக்கு இது ஒரு ஊக்கத்தை கொடுக்கும். நான்கு நெறியைப் போல ஒரு புரட்சியை ராமநாதபுரம் பாராளுமன்றம் தயாராகி கொண்டிருக்கிறது. ஆகவே தேவேந்திர குல வேளாளர் சொந்தங்களே, உங்களுடைய பொன்னான வாக்குகளை அண்ணன் செந்தில் மள்ளர் அவர்களுக்கு செலுத்தி வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். 4.5 லட்சம் பெருசா 2.5 லட்சம் பெருசா என்பதை நாம் நிரூபித்து காட்ட வேண்டும். ஊர் ஊராக கூட்டம் போட்டு ஒற்றுமையாக இருந்து ஒரு புரட்சியை நாம் காட்ட வேண்டும். நன்றி.